சமைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்றைக்கி அருமையான சிக்கனில் தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, அப்புறம் சாதத்துக்கு, சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டாக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சுவையான இந்த தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். சட்டியை வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. இப்போ ஜாமான்லாம் நம்ம வதக்க போகிறோம். இதுக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு தேவையான ஜாமான்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துட்டு சூடானதும் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 4-5 கிராம்பு, 2 ஸ்டாரு, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், அப்புறம் வாசனைக்கு இந்த பூ வந்து கருப்பு பூ சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசனை வரட்டும். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கி இதை வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால பெருசாகவே நம்ம வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு 2 பெரிய தக்காளியும் ஒரு 3 பச்சை மிளகாவும் நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதனால் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கன் மசாலா இருந்தால் 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்கலாம். நான் பிரியாணி மசாலா சேர்க்குறேன், அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலானா 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பிரியாணி மசாலாவில் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. பொடியை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அடுத்து குக்கரை வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு வந்து எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா சோம்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறமா பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்ந்த மாதிரி ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் சேர்த்துட்டு இதில் வதக்கி விடுங்க.
இது அப்படியே வந்து ஒரு மீடியமாக வதங்கணும். இப்போ அதை வதங்கிட்டு இருக்கும்போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இதையும் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ணக்கூடாது. கறியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து 1 கிலோ அளவுக்கு இருக்குது. அது வந்து கொஞ்சம் அந்த எலும்பு துண்டுகளோட போன்லெஸ்ஸும் சேர்ந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தேன். இதை அதை இஞ்சி பூண்டோடு நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த மாதிரி அந்த அளவில் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தோலோடு இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போடுங்க. ஒரே ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போது விசிலை உடனே இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ விசில் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து எல்லாமே வெந்துருச்சு. சூப்பராகவே எல்லாமே வெந்திருக்கு, சிக்கனு உருளைக்கிழங்கெல்லாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலாவை, இதை கடைசியாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ மசாலாவெல்லாம் அதில் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா ஒரு கொதி வர விடுங்க. பாருங்கள், சிக்கனு உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடியாக நல்லா வெந்திருக்கு. கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா சிக்கனும் வெந்துருச்சு. நம்ம வதக்கி போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராகவே அரைச்சி சேர்த்துருக்கோம். பாருங்கள், தண்ணி குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணுங்க சிக்கன் தண்ணி குழம்பு. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.